ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், Delhi Climate தான் காமிக்கலான்னு மேலே எடுத்து வந்தேன். செம்ம காற்று, உங்களுக்கு சவுண்டு கேட்குதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூசியாக பறந்து எப்படி இருக்குதுன்னு கிளைமேட்டு. மழை வேறு பெய்யுது லேசாக. நான் உங்களுக்கு காமிக்கணுக்கோசம் தான் எடுத்துகிட்டே வந்தேன் மேலே. ரொம்ப பயங்கர காற்றடிக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. நம்ம கீழே போயிடலாம், கீழே போய் பேசலாம். பாருங்கள் எப்படி அந்த காற்றுலையும் பாரு அந்த பொண்ணு எப்படி டான்ஸ் ஆடிட்டு. ஐயோ அப்பா, செம மண்ணு காற்று. எப்பயுமே நான் நான் சொன்னேன்ல, பாப்பா பிறந்தப்போ தான் செம மண்ணு காற்று அடிச்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேனே. பாருங்கள் எப்படி மண்ணு காற்று அடிக்குதுன்ட்டு. நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் மேலே வந்தேன். ரொம்ப மோசமான இது இந்த கிளைமேட்னால தான் நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, இதாகிறது. அந்த பிள்ளைங்க எப்படி ஆடிட்டு இருக்குது பாருங்களேன். உங்க பாருங்கள் எப்படி மரம் ஆடுதுன்னு சொல்லிட்டு. உங்கள் சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக உங்களுக்கு. உங்க பாருங்கள் மண் தூசி பறக்குது. அந்த பொல்யூஷன்னால பாருங்கள் எப்படி அந்த கிளைமேட்டே மாறி போய் கிடக்குது. அந்த பாருங்கள் மேலே எல்லாம் பாருங்கள் அப்படியே தூசியாக பறந்து கிடக்கு. இதுலேயும் பாருங்கள் இந்த இடத்துல நல்லாவே தெரியும் உங்களுக்கு எப்படி தூசியாக பறக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு போலாம். இந்த இடத்துல பாருங்களேன் அவ்வளோ இதாக இருக்குது நிஜமாலுமே ரொம்ப மோசமாக இருக்குது. சரி கீழே போயிட்டு கீழே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, என் ஃபோனே பறக்குது. உங்களுக்கு காமிக்கணும் மேலே எடுத்துட்டு இருக்கிறேன். பாருங்க எவ்வளோ சவுண்டு கேட்குதுன்ட்டு. டப்ப டப்ப டப்பன்னு சவுண்டு கேட்டுக்குது. சூறாவளி காற்று வீசுதப்பா சாமி. நிஜமாலுமே பயங்கர காற்றா இருக்குது. இது வேற பயங்கர காற்றா இருக்கேன், முடியா நிற்க மாட்டேங்குது, பறக்குது. அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கிறேன் நான். செம காற்றடிக்குது. சரி மேலே போய் பார்க்கலாம். சூறாவளி காற்றுங்கிறது இதுதானா? பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஆ சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? செம்ம மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்குங்க பாருங்க, தெரியுதா? சாரல் அடிக்குது பயங்கரமா பயங்கரமா. மேகமூட்டத்தை பாருங்க எப்படி இருக்குதுன்னு, கலரே சேஞ்ச் ஆயிடுச்சு. பயங்கர காற்றடிக்குது, காற்றோட மழையும் சேர்ந்து வருது. இந்த மாதிரி நல்லா இருக்கானா, ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. சில சமயம் ஐஸ் கட்டியெல்லாம் விழுகும், நல்லா இருக்கும் பார்க்கறக்கு. இந்த பாருங்க, உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நம்ம கீழே பார்த்தா தெரியும், எல்லாம் ஈரமாகாது, உங்களுக்கு நல்லா பார்க்க முடியும். நல்லாவே இருக்குது ஜில்லுன்னு. ஓகே, நீ போய் சமையல் வேலையை பார்க்கலாம். ஓகே, டப்பு டப்புன்னு பயங்கர சவுண்டு கேட்குதா? பால் வடிக்க ரெடி ஆயிட்டா பாருங்க. பாய் சொல்லு, பாய் சொல்லிடு, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு, சும்மா கொடுத்துரு. ஆ சரி சரி, நான் கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மீட்டு வேலைங்களாம் பார்க்கலாம். ஓகே.
வாங்க, இன்றைக்கி நைட்டு என்ன சமையல் பார்க்கலாம். பயங்கரமாக வேர்த்துருச்சு, எப்படி இருக்கிற மாதிரி கேவலமாக இருக்கேன். சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க, சாப்பாடு சாப்பாடு வச்சுட்டேன். களி இன்றைக்கி பண்ணிக்கிறேன். களி வந்து இன்றைக்கி பண்ண எங்கள் வீட்டுக்காரு கம் க கூழ் பண்ணவே மாட்டேங்கிறேன். சரியா, காலைல அவசரத்துக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நான் பண்ண மழை பெஞ்சு இது பண்ணி வச்சிருச்சு. வெயிலாக இருக்குது. சரி, காலைல நேரம் தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு போகலாம், பண்ணி வை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. சரி சொல்லிட்டு நானும் பண்ணி வச்சேன். கடைசியில் பார்த்தா இன்றைக்கி பயங்கர மழை. சரி பாருங்க, இது களி பண்ணிட்டேன். அப்புறம் பீக்கங்காய் பொரியல் பண்ணிக்கிறேன். சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் வைக்கும் போதே செம்ம வாசனையாக இருந்துச்சு. வாசனை பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறம் வேர்க்கடலை சட்னி. இதுதான் இன்றைக்கி நான் சமைச்ச சமையல். வாங்க, நம்மளுக்கு ஒரு உருண்டை போட்டு உட்காந்து சாப்பிட. கீழே மாமியார் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாம். ஓகே, சமையல் எடு நான் களி எடுத்துக்கிட்டேன். களியும் நடக்கலை சட்னி தான் எடுத்துக்கிட்டேன். ஜாஸ்தி நான் சாப்பிட மாட்டேன், கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன். அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய், உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். சட்னி கொஞ்சம் காரமாக பண்ணிவிட்டா புளியும் கொஞ்சம் உண்டாப்பில் போட்டேன், டேஸ்ட் சூப்பராக இருக்குது. சரி, சாப்பிட்டு அப்புறம் இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம் என்ன பேசலாங்கிறது டாபிக். ஓகே, இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருந்துச்சுனாக்கா, காலையில் வந்து பயங்கர வெயிலாக இருந்துச்சு. என்னால் வெயில் தாங்கவே முடியல. இன்றைக்கி தண்ணி எடுக்கிற வேலை இருந்துச்சா, தண்ணி எடுத்து ரொம்பவுமே டயர்ட் ஆகிட்டேன். தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. வெயிலில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்புறம் பன்ன ஒன்றரை மணிக்கு பாப்பா போய் கூட்டிகிட்டு வருவோமா, எனக்கு அப்படியே தலை சுற்றிடுச்சு. பேசாமல் மயங்கிட்டு வந்து பேசாமல் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டு வேலைங்களே செய்யலை. பா துணி துவைச்சி போட்டு காய வச்சதோட சரி. அதுக்கப்புறம் என்னால் செய்யவே இல்லை. திரும்ப மூணு மணிக்கு தான் எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டு அப்புறம் வந்து துணியெல்லாம் பாக்கி இருந்த துணியெல்லாம் துவைச்சி காய வச்சேன். அவ்வளோ டயர்டாயிடுச்சு. அந்தளவுக்கு வெயிலாக இருந்தது, எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பயங்கரமான காற்று அடிச்சுது. காற்று அடித்ததுமே கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா பயங்கர மழை பெஞ்சிருச்சு. மழை தானே பெஞ்சுது பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. வேர் கொழு வேர் தொழுகுது, பயங்கரமாக வேர் தொழுகுது. Delhi Climate இப்படி தாங்க. குளிர் காலத்தில் முடிஞ்சு வெயில் வந்துச்சா, வெயிலேருந்து இந்த மாதிரி இப்போ ம மண் காற்று அடித்து க மழை பெய்யுதா, இந்த மாதிரி கிளைமேட்டில் தான் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, எங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகிறது. அது வெயிலில் போயிட்டு வர்றது. வெளியே ஆம் ஜென்ஸ் வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் அவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து குளிக்கிறாங்களா வேர்க்குதுன்னு சொல்லிட்டு உடனே அவங்களுக்கு வந்து சளி பிடிச்சி. எங்களால் ஃபேன் போட்டாலும் சரி, இப்போ கூலர் இல்லாமல் ராத்திரி படுக்க முடியாது. நேற்று நான் உங்களுக்கு காமிச்சேன்ல கூலரு, அந்த கூலர் போட்டு போட்டு தான் நாங்கள் தூங்குவோம். அப்படி தூங்கும் போது சளியும் பிடிச்சிக்கும், காய்ச்சலும் வர சான்ஸ் இருக்குது. இந்த கிளைமேட்டே மோசமான கிளைமேட்டுங்க. டெல்லியில் ஏன்டா வந்திருக்கிறோன்ட்டு நிஜமாலுமே. குளிர் காலத்தில் குளிர் பிரச்சனை, வெயில் காலத்தில் வெயில் பிரச்சனை, மழை காலத்தில் மழை பிரச்சனை. இதே தான் எங்களுக்கு நிமிஷு. ஒரே கிளைமேட்டாக எப்பயுமே இருக்காது. எப் நம்ம ஊரில் என்ன இதை எப்பயாவது ஒருக்கா தான் குளிர் வெயில் இந்த மாதிரி கொஞ்சம், அதாவது வெயில் இருக்கும், குளிர் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும். அந்த மார்கழி மாதம் காலை நேரத்தில் தான் கொஞ்சம் சொட்டர் கிட்டர் போட்டுக்கும். அந்த குளிருக்கே வந்து நம்ம ஊரில் சொட்டர் போட்டு இருந்தோம். நான் கூட இங்கே வந்த புதுசாக நிறைய கஷ்டப்பட்டேன். இதெல்லாம் ஸ்டோரியாக போட்டிருக்கேன். இப்போ புதுசாக நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. இப்போ நிறைய நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் போட்டிருப்பேன். அதாவது நீ ஹிந்தி தெரியாமல் நான் பேசினது, அப்புறம் ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க, ஹோம் டூரும் போட்டிருக்கேன்.
அப்புறம் கல்யாண வீடு சீரியல் நம்ம நம்ம வீட்டில் எப்படியெல்லாம் நடந்துச்சுங்கிறதையும் போட்டிருக்கேன். அப்புறம் கல்யாண வீடு சீரியல் நான் நடித்ததை வந்து நான் ஒரு நாளைக்கு வீடியோஸ் எடுக்கிறேன், அது இன்னும் நான் அப்லோட் பண்ணவே இல்லை. நான் எந்த மாதிரி சீனில் நடித்தேங்கிறது, அப்போயெல்லாம் என்னென்ன கூத்தெல்லாம் நடந்துச்சு, க கல்யாணம் கோபி சார் திருமுருகன் சாரோட என்னென்ன காமெடியெல்லாம் நடந்துச்சு, அவர் என்னென்னலாம் சேட்டை பண்ணார், நாங்கள் எப்படியெல்லாம் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். அதை நான் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்க லைவ் வரும்போது பேட் கமெண்ட்ஸ் அப்போ வந்து யாருமே வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுக்கல போல். ரெண்டு பேர் நாலு பேர் என்னமோ தான் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஜென்ஸ் யாராவது வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்ட்டு சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், அவங்களுக்கும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து சேனல் வச்சுருக்கீங்க, இல்லைன்னு சொல்ல, எனக்கு நான் சேனல் வச்சுருந்தப்போ எனக்கு யாரும் வந்து பேட் கமெண்ட்ஸ் சொல் கொடுக்கல, ஒரே ஒருத்தர் தான் கொடுத்தாரு. ஆனால் அவர் வந்து பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கல. அவர் பேர் வந்து நம்ம உச் உச்ச அது வந்து நம்ம ஊரில் வந்து அது ஒரு சாதாரண விஷயந்தான் அந்த மாதிரி பேர் வச்சுருக்கிறது. ஆனால் வந்து இங்கே டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு அந்த பேர் வா வாசிக்கும் போது என்னன்னாக்கா தப்பாக நினைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து எப்படா ஏதோ ஒன்று வாயிலேருந்து வரும், இதை வச்சு ஏதாவது பிரச்சனை பண்ணி விடலாமான்ட்டு நம்ம சொந்தக்காரங்களாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து நல்ல விதமாக தான் என்கிட்ட பேசினார். அவர் எந்த தப்பான விஷயத்துலையும் பேசலை. இப்போ பார்த்துட்டு இருந்தால் கூட சாரின்னு நான் கேட்டுக்கிறேன். அவர் என்கிட்ட எந்த தப்பான விஷயத்துலையும் நான் பேசல. ஆனால் அவர் பே அவர் பேர் வந்து உச்சரிப்பு வந்து கொஞ்சம் தப்பாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் அவரை அவாய்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்துட்டுமே எனக்கு நிறைய கமெண்ட் கொடுத்தாரு. இப்போ நான் சொல்லிட்டு இந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க ப்ளீஸ்ன்னு சொல்லிட்டு அது வந்து அவர் கமெண்ட் பண்ணுறதே இல்லை. அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவ் வரும்போது என்கிட்ட வந்து இந்த மாதிரி தான் என்னோடய பேர், நீங்கள் இதை சொல்லியே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து எங்கள் டெல்லியில் இருக்கிறவங்களுக்கு அதை வந்து நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. பார்க்குறவங்களுக்கும் என்னோடய ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு வந்து நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனாலேயே நான் என்ன பண்ணேனாக்கா அவரோட அவளோட ஐடி வந்து நான் பிளாக் பண்ணி வச்சிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது வந்து உங்களுக்கு வந்து தப்பாக கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க ஐடி வந்து பிளாக் பண்ணிடுங்க. நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், இங்கே வந்து பொம்பளைங்க எல்லாருமே வந்து நல்லவங்களும் கிடையாது, அதே சமயம் ஆம்பளைங்க எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது, ஆம்பளைங்க நல்லவங்களும் இருக்காங்க. அதனால் பாருங்கள் எப்படி வேர்க்குதுன்ட்டு. பா கொஞ்ச நேரத்துலேயே கூலர் போட்டால் இல்லை ஃபேன் போட்டால் பயங்கரமாக வந்து சவுண்டு கேட்குது. அதனால் உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லிட்டு நான் கூலரும் ஃபேனும் போடாமே உட்காந்துட்டேன். அதனாலே இந்த அளவுக்கு வேர்க்குது. சரி, அதனால் நீங்கள் பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுனாக்கா வந்து நீங்கள் வந்து இதில் வந்து ஐடி வந்து பிளாக் பண்ணிங்க. அது எத்தனை பேர் வந்தாலும் சரி, ஒரு ஆள் வந்தாலும் சரி, பத்து பேர் வந்தாலும் சரி, நீங்கள் ஐடி பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அவங்க திரும்ப வரமாட்டாங்க. இந்த பத்து பேர் இல்லைனாலும் இன்னும் பத்து பேர் உங்களுக்கு வருவாங்க. எனக்கு உண்மையிலேயே சொன்னால் என்னோடய சேனலில் வந்து ஹிந்திக்காரங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு அவங்களுக்கு என்னதான் புரிஞ்சுதுன்னே தெரியல.
தெரிஞ்சவங்க ஒரு பத்து பேர் இருந்தால் கூட தெரியாத ஒரு பத்து பேர் நிறைய பேர் வந்து ஹிந்திக்காரங்களாம் க சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுறாங்க. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்களுக்கு நான் பேசுறது என்னடா புரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ பு பிடிச்சிருக்கு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனால் எனக்கு ஜாஸ்தி பேட் கமெண்ட்ஸ் வரதில்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்குமே வந்ததில்லை. நான் வந்து ஒரு நாள் பேட் கமெண்ட்ஸ் வந்துன்னு சொல்லி ஃபீல் பண்ணி வீடியோஸ் போட்டிருக்கேன். அது கூட அடுத்த நாள் ப்ராங்க்னு சொல்லி போட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பேட் கமெண்ட் வந்ததே எனக்கு தெரியும் தெரியும். என் வீட்டுக்காரர் என்னை பிடிச்சி திட்டார். ஏன்னா கமெண்ட் பண்ணதே எங்கள் வீட்டுக்காரர் தான். பேட் கமெண்ட்ஸ் கொடுத்து கமெண்ட் பண்ணதே என் வீட்டுக்காரர் தான். உனக்கெல்லாம் எப்படி கமெண்ட் வருது பாரு அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் திட்டிருந்தாரு. நானும் சரி அதை நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ப்ராங்க் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நான் அந்த இப்போ வீடியோஸையும் வச்சு நான் ப்ராங்க் பண்ணியிருந்தேன். என் வீட்டுக்காரர் தான் சரி என் வாயிலிருந்து என்ன வரும்னு யோசிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணியிருந்தார். அது ஒரு காமெடியாக தான் போச்சு. நான் வந்து எல்லாத்துக்கிட்டையும் சாரி கேட்டிருந்தேன். இது வரைக்கும் எனக்கு யாரும் பேட் கமெண்ட்ஸ் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா அவங்கள வந்து நீங்கள் பிளாக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இது இதுதான் நான் பேசணும்னு நினச்சேன். இன்றைக்கி டே விலாக் இவ்வளோ தான் போச்சு. நான் காலையிலேருந்து நிஜமாலுமே என்ன எடுக்கிறதுனே தெரியல எனக்கு. இன்றைக்கி வீடியோஸ் அப்லோட் பண்ண வேண்டாம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா முடியல என்னால். வெயில் வந்து வெயிலோட தாக்கம் அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு இன்றைக்கி. ரொம்பவுமே டயர்ட் ஆகிட்டேன். அதனால் இன்றைக்கி வீடியோஸ் அப்லோட் பண்ண வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன். கடவுள் புண்ணியத்தில் அப்புறம் இந்த என் மாவன் வந்து சொன்னான், ஏன் நம்ம நீ வீடியோஸ் அப்லோட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தான். அதனாலே அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, வைச்சு வைச்சு வந்து எங்கிட்ட இன்றைக்கி என்ன தெரியுமா சொன்னால், மழை வந்ததுமே ஓடி வந்து எங்கிட்ட வந்து, அம்மா மழை வருதுமா. அவள் என்ன அம்மான்னு சொல்ல மாட்டான், அம்மின்னு தான் சொல்லுவாள். அம்மி மழை வருதுமா, மழை வருது அப்படின்னா என்னம்மா என்னாச்சு அப்படின்னாக்கா, மழை வருதுமா மழை வருது, அதுக்கு என்ன பிள்ளை மழை வந்தால் வந்துட்டு ஆனால் டான்ஸ் ஆடு வீடியோ பண்ணு அப்படிங்கிறா. அவள் இந்த யூடியூப் எல்லாம் பார்க்குறாள் இல்லை, மழை நனைஞ்சு டான்ஸ் ஆடுறாங்கல்ல, அதை பார்த்துட்டு என் மாவன் வந்து என்ன சொல்கிறா, நீ you video பண்ணு அப்படின்ட்டு. நிஜமாலுமே எனக்கு சிரிப்பாக அதை தாங்கிக்க முடியல. அவளுக்கு ரெண்டரை வயசு ஆச்சு. அவள் யோசிச்சுட்டு ஓடி வந்து சொல்கிறான், மழை வருதுமா போய் வீடியோ பண்ணுமா அப்படிங்கிறா. சரின்னு சொல்லிட்டு அவளுக்காகவே இன்னைக்கு வீடியோஸ் பண்ணிட்டேன். நிஜமாலுமே அவள் தான் என்ன வீடியோஸ் பண்ணுமா பண்ணுமா அப்படின்ட்டு பெரியவ கேட்டான், நீ வீடியோஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வயிற்று ஓடி வந்து சொன்னதான் வந்து எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அவளுக்கு கூட தெரியுது, அம்மா இன்னைக்கு வீடியோஸ் பண்ணல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை வந்து டான்ஸ் ஆடணுமா, நான் மழையை நனைஞ்சு டான்ஸ் ஆடி வீடியோஸ் அப்லோட் பண்ணணுமா. நான் ஆடினா அந்த பார்த்துருவீங்களா, எல்லாம் பயந்து ஓடிட மாட்டீங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டே விலாக் இவ்வளோதான். நாளைக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.